திருவண்ணாமலை மயான கொள்ளை திருவிழாவில் தமிழக வெற்றி கழக கொடியுடன் ஊர்வலம் வந்த அம்மன். திருவண்ணாமலையில் மயான கொள்ளை திருவிழா நேற்று விமர்சையாக நடைபெற்றது. அதையொட்டி அங்காளம்மன் வீதியுலாவில் பங்கேற்ற பக்தர்கள் பல்வேறு வேடங்கள் அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருவண்ணாமலை அண்ணாமலை கோயிலில் பிரசித்தி பெற்ற மகா சிவராத்திரி விழா நேற்று முன்தினம் கோலாகலமாக நடந்தது. அதையொட்டி நேற்று முன்தினம் அதிகாலை தொடங்கி நேற்று அதிகாலை வரை சிறப்பு வழிபாடுகள், ஆன்மீக சொற்பொழிவு, பரதநாட்டியம், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழக கொடியுடன் அம்மன் வேடமிட்டு ஆக்ரோஷமாக தெருக்களில் சுற்றி ஊர்வலமாக வந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. தமிழ்நாட்டில் தற்போது நடக்கும் அவலங்களை பறைசாற்றும் வகையில் நீட், போதைப்பொருள் புழக்கம், பாலியல் தொல்லைகள், கொலை கொள்ளைகள், ஊழல் லஞ்சம், பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை என அம்மனின் எட்டு கைகளில் எட்டு வித பிரச்சனைகளை ஏந்தி கொண்டும் இரண்டு போர் யானைகள் தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழக கொடியை ஏந்தி கொண்டும் அம்மன் ஊர்வலமாக வீதிகளில் உலா வந்தது. இது அங்கிருந்த அனைத்து மக்களின் கவனத்தையும் வெகுவாக ஈர்த்துள்ளது.